ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு. இறை இயேசுவில் பிரியமுள்ள பாசத்திற்குரிய இறை மக்களே, தொடர்ந்து இந்த நாட்களில் திருவழிபாட்டினுடைய இறுதி காலங்களில் திருவெளிப்பாடு புத்தகம், அதோடு இந்த நாளுடைய நற்செய்தி. திருவெளிப்பாடு புத்தகத்தில் the book of life, வாழ்வின் நூட்கள் பற்றி பேசிக்கொண்டே இருக்கிறார் யோவான். இந்த வாழ்வின் நூலில் யாருடைய பெயர்களெல்லாம் எழுதப்பட்டிருக்கிறதோ அவர்களெல்லாம் கடவுளுடைய ஆசீர்வாதத்தை பெறுவார்கள் என்று. இப்படி ஒரு கற்பனை நிறைந்த ஒரு கதையை நாம் பார்க்கலாம். ஒரு 4 நபர்கள், சமூக சேவகர், சோஷியல் ஆக்டிவிஸ்ட், இரண்டாவது ஒரு இராணுவ வீரர், மூன்றாவது ஒரு அரசியல்வாதி, நான்காவது ஒரு சாதாரண மனிதர். 4 பேரும் விண்ணுலகத்திற்கு செல்லுகிறார்கள். பேதுரு அங்கே நிற்கிறார். முதலில் அந்த சோஷியல் ஆக்டிவிஸ்ட் அவர் சொல்கிறார், நான் மக்களுக்கெல்லாம் நிறைய சேவைகள் எல்லாம் செய்திருக்கின்றேன், மக்களுக்கு தேவையானதெல்லாம் செய்திருக்கிறேன் என்று. இதை கேட்டவுடன் பேதுரு சற்று தள்ளி நில்லுங்கள் என்கிறார். விண்ணகுலத்திற்குள் அனுமதிக்கவில்லை. இரண்டாவது நபர் அவருடைய இராணுவ வீரர், அவர் சொல்கிறார், நான் நாட்டிற்காக நிறைய போரிட்டு இருக்கின்றேன், எதிரிகளெல்லாம் அழித்திருக்கின்றேன் என்று தன்னை பற்றி பெருமையாக சொல்கிறார். பேதுரு கேட்டுவிட்டு அவரையும் கொஞ்சம் தள்ளி நிற்கச் சொல்கிறார். பிறகு மூன்றாவது அரசியல்வாதி, நான் மக்களுக்கெல்லாம் நிறைய நன்மைகளை மட்டும்தான் செய்தேன், நிறைய நலத்திட்ட உதவிகளெல்லாம் செய்தேன், அதையும் கேட்டுவிட்டு தள்ளி நில்லு என்கிறார். பிறகு இந்த சாதாரண மனிதர், அவர் சொல்கிறார், நான் சாதாரண மனிதர் என்று அவர் சொன்னவுடன் உள்ளே மின்னலத்திற்குள் அனுப்புகிறார். இந்த 3 நபர்களும் ஏன் சாதாரண மனிதர், அப்படி இவர் என்ன செய்து விட்டார் என்று கேட்கின்ற பொழுது பேதுரு சொல்கிறார், நீங்கள் 3 பேருமே உங்களது பெயருக்காக செய்தீர்கள், ஆனால் இந்த நபர் கடவுளுடைய பெயருக்காக செய்தார், அதனால் அவருக்கு விண்ணுலக அனுமதி என்று. இது ஒரு கற்பனை நிறைந்த கதை. அன்புக்குரியவர்களே, கடவுளுடைய பெயருக்காக, in the name of Jesus, இயேசுவின் பெயருக்காக நாம் செய்கின்ற பொழுதுதான் அதுதான் மகிமை, அதுதான் வெற்றி, அதுதான் கடவுளுக்கு நாம் சான்று பகுதல், நம்முடைய பெயருக்காக அல்ல. அதனால தான் புனித லயோலா இன்னாசியார் அழகாக எல்லாம் கடவுளுடைய அதிமிக மகிமைக்காக. In the name of Jesus, for the name of Jesus, for the glory of Jesus. ஆக இது ரொம்ப அழகான கருத்து இல்லையா? பல நேரங்களில் நமது பெயருக்காக நம்மை முன்னிலைப்படுத்தி நம்மை முதலிடம் கொடுத்து வாழ்பவர்கள் அல்ல, மாறாக இயேசுவுக்காக, இயேசுவின் பெயர் விளங்க, இயேசுவின் பெயருக்காக திருமண வாழ்வு, இயேசுவின் பெயருக்காக குடும்ப வாழ்வு, இயேசுவின் பெயருக்காக நம்முடைய குருத்துவ வாழ்வு, everything in the name of Jesus, for the Glory of Jesus. அது நல்ல ஒரு அழகான சிந்தனை. ஆக நாம் எல்லாரும் வாழ்வின் நூலில் பெயர்கள் எழுதப்பட இறந்தவர்கள் பெயர்கள் நூலில் வாசிக்கப்படுகின்றது என்று கற்பனையாக ஒரு அழகான செய்தியை இன்றைய நாளுடைய முதல் வாசகம். ஆக நம்ம எல்லோருடைய இன்றைய நாளுடைய செல்வாக்கு, ஆண்டவருடைய அருள்வாக்கு என்ன? நாம் இயேசுவின் பெயருக்காக. அதுவும் இன்றைய நாளுடைய நற்செய்தி. இன்னும் கூடுதலாக, விண்ணும் மண்ணும் ஒழிந்து போகும், ஆனால் என் வார்த்தைகள் ஒரு நாளும் ஒருபோதும் ஒழியாது. அப்படி என்றால் இயேசுவின் வார்த்தை நிரந்தரமானது. இயேசுவே நிரந்தரமானவர். இயேசுவின் வார்த்தை நிலையானது. இயேசுவே நிலையானவர். ஒரு அழகான பாடல் இருக்கு இல்லையா? கிறிஸ்துவப்பா நீயே நிரந்தரம். அன்பான இயேசுதான் நம்முடைய வாழ்வில் நிரந்தரம். விண்ணும் மண்ணும் ஒழிந்து போகும், ஆனால் என் வார்த்தைகள் ஒழியாது. ஆக இயேசுவின் பெயருக்கு விண்ணவர் மன்னவர் கீழுலகோர் அனைவரும் மண்டியிடுவர். ஆக இயேசு திருப்பெயருக்காக வாழ்கின்ற இயேசுவின் மகிமைக்காக நம்முடைய அழகான ஒரு பாடல், இன்னொரு பாடல், திருதி ஆண்டோடைய பாடல். என்ன பாடல் அது? எல்லாம் உமக்காக. எவ்வளோ அழகான வார்த்தைகள் இல்லையா? எல்லாம் உமக்காக ஆண்டவா, எல்லாமே உமக்காக. நான் பேசுவது, நகர்வது, ஓடுவது, செயல்படுவது, திருமண வாழ்வு, குடும்ப வாழ்வு, everything for the glory of God. இப்படியாக வாழ்கின்ற மனிதராக இருந்து இயேசுதான் நிரந்தரமானவர், நிலையானதும் இயேசு ஒருவர் என்ற சிந்தனையோடு இந்த நாளை நாம் தொடங்குவோம். கடவுள் நாம் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.